Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina. Leve, leve, leve Palestina. Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
யூதர்களின் சிவன் என்பது பரசுராமன்தான் என்பதால் காங்கேயம் சிவன்மலை ஆண்டவர் கோயில் என்பது உண்மையில் பரசுராமன் கோயில்தான் என்றும் அது முருகன் கோயில் அல்லவென்றும் ஏற்கனவே நான் விளக்கி விழியங்கள் வெளியிட்டுள்ளேன். இந்த கோவிலில் ஒரு உத்தரவு பெட்டி உள்ளது. அதில் வைத்து வழிபடப்படும் பொருள் பிற்காலத்தில் நிகழப்போகும் ஒரு விளைவை சங்கேத முறையில் முன்கூறுவதாக உள்ளது என்றும் இது முருகனின் உத்தரவால் நிகழ்கிறது என்றும் கோவில் தரப்பால் சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு நபரின் கனவில் முருகன் வந்து உத்தரவு சொல்வாராம். அப்படி உத்தரவு சொல்லப்படும் பொருள் உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபாடு செய்யப்படுமாம். அதைத் தொடர்ந்து அந்த பொருளோடு தொடர்பு கொள்ளும் ஒரு நிகழ்வு எதிர்காலத்தில் நடக்குமாம். ஆனால் உண்மையில் பிராமணர்கள் தாங்கள் செய்யப்போகும் அழும்புகளை சங்கேத முறையில் முன்னறிவித்துவிட்டு செய்யும் பொறிமுறைதான் சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டி விவகாரம். சடங்கு கொலைகள் செய்வது மனநோயாளிகளான பிராமணரின் இயல்பல்லவா? துர்க்கை, பரசுராமன், ராமன் குறித்த ரிப்பீட் சடங்கை பிராமணர்கள் சுவாதியையும் ராம்குமாரையும் வைத்து நடத்தியது பற்றி சில விழியங்கள் செய்துள்ளேன். 2020 அயோத்தி ராமன் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டிய நாளுக்கு முந்தைய நாள் மாலையில் நடந்த பெய்ரூட் பிளாஸ்ட் ராமனுக்கான இறப்புச் சடங்கு என்று அப்போதே விழியம் வெளியிட்டிருந்தேன். இப்படி எண்ணற்ற சடங்குகளை தொடர்ந்து செய்து கொண்டுள்ளான் யூதனும் பிராமணனும். இப்போது சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் 17/8/2024 அன்று 2 இளநீர் வைத்து வழிபாடு செய்யப்பட்டுள்ளது. இது முன் சொல்லும் அழும்பு எது என்பதை இப்போது பார்ப்போம். 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 10ஆம் நாள் சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் இளநீரும் ஈக்குமாறும் வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. அதை கட்டுடைத்து அந்த ஆண்டு இறுதிக்குள் தென் தமிழகத்தில் யூதர்களால் சுனாமி உண்டாக்கப்பட வாய்ப்புள்ளது என்றும், ஆனால் நான் அதை முன்கூறிவிட்டதால் அதை அப்படியே யூதர்கள் செயல்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை என்றும் அந்த ஆண்டு நவம்பர் 12ஆம் தேதி விழியம் வெளியிட்டிருந்தேன். அந்த விழியத்தின் இணைப்பு இந்த விழியத்தின் இறுதித் திரைகளில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு தகுந்தாற் போலவே சுனாமிக்கு பதிலாக அந்த ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதியன்று மாண்டஸ் என்ற சூறாவளி வட தமிழகத்தை தாக்கியது.
4 பேர் உயிரிழந்தனர். பலத்த பொருட்சேதம் ஏற்பட்டது. இது கிளைமேட் அஸ் அ வெப்பன் என்ற வகையில் யூதனால் நிகழ்த்தப்பட்ட அடும்பாக இருக்க வாய்ப்புள்ளது. முன்பு இளநீரும் ஈக்குமாறும் வைத்தது போல இப்போது 2 இளநீர் சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபாடு செய்யப்பட்டிருக்கிறது. முன்பு சொன்னது போலவே இளநீர் என்பது தென் தமிழகத்தில் நீரால் அழிவு ஏற்படும் என்பதை குறிக்கிறது. 2 இளநீர் வைக்கப்பட்டுள்ளதால் தென் தமிழகத்தில் 2 இடங்களில் பெருவெள்ளம் ஏற்படலாம். அந்த 2 இடங்கள் எதுவாக இருக்கலாம் என்பதை உத்தரவு பெட்டி சார்ந்த கூடுதல் செய்திகள் நமக்கு விளக்குகிறது. 2 இளநீர் வைத்து வழிபடச் சொல்லி கனவு கண்டவர் பெயர் கணபதி. கணபதி என்பது கிருஷ்ணனை குறித்து இது கிருஷ்ணனோடு தொடர்புடைய இடங்களை குறிக்கிறது. 2 இளநீர் வைக்கப்பட்ட நாளும் 17/8/2024 என்பது 888 என்று கிருஷ்ணனையே குறிக்கிறது. அந்த கணபதி என்பவர் மொடக்குறிச்சியைச் சேர்ந்தவர் என்பது இந்த இடங்களோடு மொடவனான சகுனியையும் இணைக்கிறது. அதாவது அந்த 2 இடங்கள் கிருஷ்ணனோடும் சகுனியோடும் தொடர்புடைய இடங்கள். கிருஷ்ணன் பிறந்த ஊரான திண்டுக்கல்லில் சகுனியால் வெடிக்கப்பட இருந்த அணுகுண்டை கிருஷ்ணனின் ஆலோசனையின் பெயரில் இன்றுள்ள தேரிக்காட்டுக்கு அருகிலுள்ள கடலில் வீசியவர் அர்ஜுனன். அது கடலில் வெடித்து தெறித்து மேலெழும்பிய கடல் பகுதிதான் இன்றுள்ள தேரிக்காடு எனும் பாலைவனம். இதன்படி அந்த 2 இடங்களில் ஒன்று தேரிக்காட்டு பகுதி என்பது புரிகிறது. அடுத்த இடம் எது? கிருஷ்ணன் வாழ்ந்த தென் தமிழகத்தை பழி தீர்க்க சகுனியின் பெயரால் 6 அணுமின் நிலையங்களை இன்றைய பிராமணன் கூடங்குளத்தில் நிறுவியுள்ளான். அவற்றை மகாபாரதத்தை குறிக்கும் 2021ஆம் ஆண்டில் வெடிக்க வைத்து தமிழரை பழி தீர்ப்பதுதான் பிராமணனின் திட்டம். ஆனால் இதை நான் முன்கூறிவிட்டதால் மகாபாரதத்தை குறிக்கும் 2021ஆம் ஆண்டிலோ சகுனியை குறிக்கும் 2022ஆம் ஆண்டிலோ பிராமணரால் செயல்படுத்த இயலவில்லை. இந்த ஆண்டு 2024 என்பது கிருஷ்ணனை குறிக்கும் ஆண்டு என்றாலும் இனி எப்போதும் அதை செயல்படுத்த இயலாது என்பதுதான் உண்மை. அதற்கு பதிலாக கிளவுட் பர்ஸ்ட், அதாவது மேக வெடிப்பு மூலமாக கூடங்குள பகுதியில் பெருவெள்ளம் ஏற்படுத்தப்பட வாய்ப்புள்ளது. அது தேரிக்காடு பகுதியிலும் தொடரப்பட வாய்ப்புள்ளது. அதாவது தேரிக்காடு, கூடங்குளம் ஆகிய 2 இடங்களில் ஏதாவதொரு வகையில் பெருவெள்ளம் ஏற்படலாம் என்பது எனது கணிப்பு. ஆனால் இதை நான் முன் சொல்லிவிட்டதால் இனி என்ன செய்வார்களோ? இந்த வேளையில் இதோடு தொடர்புடைய ஒரு வரலாற்றை கட்டுடைத்து நினைவு கொள்வது நல்லது.
2015 சென்னை பெருவெள்ளம் நினைவிருக்கிறதா? 2015ஆம் ஆண்டு செம்பரம்பாக்கம் ஏரியை வேண்டுமென்றே இரவு நேரத்தில் திறந்துவிட்டு சென்னை பெருவெள்ளத்தையும் சில ஆயிரம் என்ற எண்ணிக்கையில் உயிரிழப்புகளையும் பெருத்த பொருட்சேதத்தையும் ஜெயலலிதாவின் ஆட்சி ஏற்படுத்தியது. 2015 சென்னை பெருவெள்ளம் என்பது ஒரு செயற்கை பேரிடர்தான் என்று வல்லுநர்களும் அழைத்தார்கள். 2015 என்பதின் கூட்டுத்தொகை 8. ஆக 2015 என்பது கிருஷ்ணனை குறிக்கும் ஆண்டு என்பதும், செம்பரம்பாக்கம் ஏரி என்பது தேரிக்காட்டுக்கு அருகிலுள்ள கடலை குறிக்கும்படி பெயரிடப்பட்ட ஏரி என்பதையும், தேரிக்காட்டுக்கும் மகாபாரத போருக்கும் உள்ள தொடர்பையும் இணைத்து பார்க்கும்போது 2015 சென்னை பெருவெள்ளம் மகாபாரத பழிவாங்கல்தான் என்று இப்போது நமக்கு ஐயத்திற்கிடமில்லாமல் புரிந்துவிட்டது. ஆக கிருஷ்ணனை குறிக்கும் இந்த ஆண்டும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம்.